என்ன அந்த வளையக்கார சிட்டி வர காணமே, யாரையாவது அனுப்ப கூடாது? எங்க வீட்டுக்காரர் அப்பவே போயிட்டாரே.
ராதா, என்னம்மா இது? நல்ல நேரத்துல கண் கலங்கிட்டு சந்தோஷமா இரு.
எப்படிம்மா என்னால சந்தோஷமா இருக்க முடியும்?
ராதா, உனக்குதாம்மா போனு.
யாரு என்னன்னு நீங்களே கேளுங்க.
நம்ம ராஜசேகர் பேசுறாமா, அவகிட்ட பேசணுமா?
அம்மா, அவரே. எங்க? நான் நான் ராதா பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? நீங்க இல்லாத போற ஒண்ணு எனக்கு போதாதா? வரீங்களா? உடனே வாங்க, சீக்கிரமா வந்துருங்க. அம்மா, அவர் கூட வராராம்மா. அப்பா, அவங்க வராங்களாப்பா. ஆரம்பிக்கலாம்.
S P Bhaskar here. Connect me Inspector Chandramouli. Good evening. Look here, நான் என்னுடைய சன்னின்லா ராஜசேகர் வீட்டுல இருந்து பேசுறேன். அவன் இங்க வரப்போறான். நீங்க உடனே புறப்பட்டு வாங்க, வந்து அரெஸ்ட் பண்ணுங்க. ஒன் திங், வரும்போது எல்லாரும் மத்தியில வாங்க. ஓகே? மிஸ்டர் சந்திரமௌலி, ராஜா இப்போ வந்துருவான். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், எங்க வீட்டுல நடக்கிற முதல் ஃபங்க்ஷன் இதுதான். அதனால ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு ராஜா அரெஸ்ட் பண்ணுங்க. ஓகே?
ஏன் ராதா இன்னும் முன்ன இருக்க? அவன் வந்துடுறேன்னு சொல்லிருக்கான்ல.
அப்பா, செட்டியார வந்தாச்சு, ஆரம்பிக்க வேண்டியதுதானே?
నా బంగారు తల్లి మహాలక్ష్మిలాగా ఉన్నావు.
செட்டியார, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சீக்கிரமா வளையல போடுங்க.
చెల్లి, నీకు தெரியும் எப்ப வரணும் எப்ப வளையல் போடணும்னு. షర్టు ఇంత విషయத்துல కట్టి ఇక్కడ చూడు వளையல் పట్టి చెయ్యమ్మా, కయ్య కొడుమా. ఎందుకు మా కంట్లో కన్నీరు? என் கை ராசியான கை, ఇక్కడ చూడు.
உங்க அப்பா உன் வளைகாப்புக்கு வரல, என் கைக்கு காப்பு போடுறதுக்காக வந்திருக்கான். பயப்படாத, என்ன யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த நல்ல நாள்ல మీకు ஆண் குழந்தை பிறக்கட்டும். இப்போ நீ தைரியமா இருக்கணும். அப்பதான் உனக்கு பிறக்க போற குழந்தையும் தைரியமா இருக்கும். நீ வீட்டுக்காரர் கை ரொம்ப அழகான கை, அந்த கையில இந்த வளையல போட்டு விடுங்க. எல்லாம் சுபமா முடிஞ்சது. ఈ షెట్టి వస్తారండి.
என்ன என்ன இது? வயசுல நீங்க பெரியவங்க, என் காலில் விழலாமா?
అది కాదండి ఇన్స్పెక్టర్ గారు, ఈ రోజు உங்ககிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணும். ఇది అంత సంప్రదాయం. వస్తారండి.
சரி.
சார், வந்திருக்கிறது உங்க சன் இல்ல சார்.
What? Raja, நில்லு.
ఏమండి, ఏమి కావాలా? நான் రాజశేఖర్ కాదు, బంగారు శెట్టి.
அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி உங்க மருமக அப்படி ஒண்ணு ஏமாளி இல்ல. உங்களை விட சாமர்த்தியசாலி. அவர் போய் ரொம்ப நேரமாச்சுப்பா.
நல்ல உத்தியோகங்க உங்களுக்கு. பெத்த பொண்ணாச்சுன்னு கூட பார்க்காம மாப்பிள்ளை கைது பண்ணதான் இங்க வந்தீங்களா? ச்சே, போலீஸ்காரங்க சவகாசம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க, அதை அப்படியே நிரூபிச்சிட்டீங்க.
சாரதா, நீயுமா என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட?
பின்ன என்னப்பா, ஒரே மக, அவ வாழ்க்கையில முத முதல்ல நடக்கிற சுபகாரியம் இது. மனையில என் பக்கத்துல உட்கார வேண்டியவரை மறைஞ்சு மறைஞ்சு அனாதையா ஓட வச்சுட்டீங்களே, இது உங்களுக்கு புரியுதாப்பா?
ராதா, நானும் மனுஷன்தாம்மா. நீங்க எல்லாருமே என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் அவனை பிடிக்கணும் துடிக்கிறது அவனை தூக்கு மேல ஏத்துறதுக்கு இல்லம்மா. அவன் தலைமறைவா இருக்கிறதே குற்றம். அவனை பிடிச்சி சட்டப்படி அவன் குற்றவாளி இல்லை நிரூபிக்காம முயற்சி பண்றேன். கடைசி வரைக்கும் இதை நீங்க புரிஞ்சுக்க போறதே இல்லை.
அப்பா வந்தது வந்தீங்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுங்கப்பா.
அம்மா, உனக்கு பிறக்க போறது ஆண் குழந்தையா இருக்கட்டுமா? பொண்ணா பிறந்தா நம்ம பாசத்தை எல்லாம் அறுத்தறிஞ்சிட்டு நம்ம நெஞ்சு மேலேயே நடந்துட்டு போயிடுவோம்மா. அந்த நிலைமை உனக்கு வர வேண்டாம்.
அழகே நீ அழலாமா, விழி நீரும் விழலாமா, எதிர்காலம் நமக்காக, உயிரே நான் உனக்காக, மயக்கம் கலக்கம் எதற்காக? அழகே நீ அழலாமா, விழி நீரும் விழலாமா? மலரே உனக்கே முகவாட்டம், விடிந்தால் கலையும் பனிமூட்டம். விரைவில் காணலாம் வசந்த காலமே. அழகே நீ அழலாமா, விழி நீரும் விழலாமா? இருந்தோம் கண்ணே இதுவரையில், இணைந்தோம் இன்று தனியறையில் கோயில் தேடியே தெய்வம் வந்ததே. அழகே நீ அழலாமா, விழி நீரும் விழலாமா? எதிர்காலம் நமக்காக, உயிரே நான் உனக்காக, மயக்கம் கலக்கம் எதற்காக? அழகே நீ அழலாமா, விழி நீரும் விழலாமா?